இந்த சிறுநீரக செயலிழப்புல எடிமான்னு ஒன்று சொல்லுவோம் நாங்கள். எப்படின்னா கால், கை, முகம் எல்லாமே வீக்கம் இருக்கும். அவங்கள தொட்டு பார்த்தோம்னா அப்படியே குழி விழும், அந்த அளவுக்கு வீக்கம் இருக்கும். இந்த மாதிரி வரவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினஞ்சு நாள்லயே அந்த டோட்டலாக அந்த நீர்லாம் இறங்கிடும் அவங்களுக்கு. பதினஞ்சு நாள்லயே க்யூர் பண்ணியிருக்கோம்.
ஓ, பதினைந்து டேஸ்ல.
ஸோ சித்தால இந்த அளவுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. எல்லாரும் வந்து சித்தால வந்து kidney ப்ராப்ளம்னா சரி பண்ண முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் டவுட்டாகவே இருப்பாங்க. அந்த சந்தேகமே தேவையில்லை. kidney ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பிலோ டுவெண்ட்டி கீழே இருந்ததுன்னா தாராளமாக எங்ககிட்ட வரலாம். உடல் வீக்கம்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்லயே வந்து அந்த நீர்லாம் வத்திரும். அவங்களுக்கு இப்படி அமுக்கணும்னா அமுங்கும், எடிமான்னு சொல்லியிருந்தோம்ல நாங்கள். ஸோ அந்த வீக்கம்லாம், அந்த நீர், தேவையில்லாத நீர் எல்லாமே இந்த பதினஞ்சு நாள்லயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அவங்களுக்கு.
ஓகே, முழுமையா குணமடையாத, ஆனா இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம்னு சொல்றீங்க.
இம் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது படிப்படியாக அவங்களுக்கு அடுத்தடுத்து நல்லாவே அவங்களே விசிபிளாக பார்த்துக்கலாம்.
ஓகே.